ஏழைகளை தூக்கிவிடும் ஆண்டவரை போற்றுங்கள். ஏழைகளை தூக்கிவிடும் ஆண்டவரை போற்றுங்கள். ஆண்டவரின் ஊழியர்களே, அவரை புகழுங்கள். அவரது பெயரை போற்றுங்கள். ஆண்டவரது பெயர் வாழ்த்தப் பெறுவதாக. இப்பொழுதும் எப்பொழுதும் வாழ்த்தப் பெறுவதாக. ஏழைகளை தூக்கிவிடும் ஆண்டவரை போற்றுங்கள். ஏழைகளை தூக்கிவிடும் ஆண்டவரை போற்றுங்கள். மக்களினங்கள் அனைத்திற்கும் ஆண்டவர் மேலானவர். வானங்களையும் விட உயர்ந்தது அவரது மாட்சி. நம் கடவுளாகிய ஆண்டவருக்கு நிகர் யார்? அவர் போல வானளாவிய உயரத்தில் வீற்றிருப்பவர் யார்? அவர் வானத்தையும் வையகத்தையும் குனிந்து பார்க்கின்றார். ஏழைகளை தூசியிலிருந்து அவர் தூக்கி நிறுத்துகின்றார். ஏழைகளை தூக்கிவிடும் ஆண்டவரை போற்றுங்கள்.
ஏழைகளை தூக்கிவிடும் ஆண்டவரை போற்றுங்கள்.
மாதா தொலைக்காட்சி அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, DhinamOruThirupadal நிகழ்வின் வழியாக இன்றைக்கு நாம் திருப்பாடல் நூற்றி பதிமூன்று அதிகாரத்திலே ஒன்று முதல் எட்டு வரை இருக்கக்கூடிய அந்த இறை வசனங்களை குறித்து தியானிப்பதற்காக நாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். குறிப்பாக இறைவன் நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிக்கக்கூடியவராக இருக்கின்றார். இன்றைய பதிலுரை பாடலிலே பார்க்கின்ற பொழுது, ஏழைகளை தூக்கி விடுகின்ற ஆண்டவர் போற்றி என்கின்ற அந்த இறை வசனம் வருகின்றது. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த திருப்பாடல் ஆசிரியர் குறிப்பிட்டு காட்டுவது, ஆண்டவர் எப்பொழுதுமே இரக்கமுடையவராக இருக்கின்றார். அவர் ஒரு கருணை உள்ளம் படைத்தவராக, குணம் படைத்தவராக இருக்கின்றார். அந்த கருணை உள்ளம் அல்லது அந்த தாராள மனப்பான்மை, இரக்க குணம் என்று பார்க்கின்ற பொழுது, நாம் எப்பொழுதெல்லாம் அவரை விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் அணுகுகின்றோமோ அப்பொழுது அந்த இறை சாயல், அவரது சாயல் நம்மிலே பிரதிபலிக்கக்கூடியதாக இருக்கிறது. இப்படி இருக்கக்கூடிய நேரத்திலே ஆண்டவருடைய மதிப்பீடுகள் என்று பார்க்கின்ற பொழுது நம் மதிப்பீடுகளுக்கு மாறாக இருக்கிறது. ஏனென்றால் நம்முடைய மதிப்பீடு என்று சொல்லுகின்ற பொழுது நம்முடைய அறிவிற்கேற்ப நாம் பிறரை யூகிக்கின்றோம், அதே போல பிறரை கணிக்கின்றோம். ஆனால் ஆண்டவருடைய இரக்கம் அல்லது அவருடைய மதிப்பீடுகள் என்று பார்க்கின்ற பொழுது அதை அளவிட முடியாததாக இருக்கிறது, புரிந்து கொள்ளவும் முடியாததாக இருக்கின்றது. இப்படி இருக்கக்கூடிய நேரத்திலே குறிப்பாக ஆண்டவர் ஏழைகளை, தாழ்ந்தவர்களை, ஒடுக்கப்பட்டவர்களை, அதே போல சமுதாயத்திலே புறக்கணிக்கப்பட்டவர்களை, கைவிடப்பட்டவர்களை அவர் அன்பு செய்யக்கூடியவராக இருக்கின்றார். அவர்களையெல்லாம் தன்னுடைய பார்வையிலே உயர்த்தக்கூடியவராக இருக்கின்றார். அப்படி இருக்கின்ற பொழுது பல்வேறு நிகழ்வுகளை நாம் விவிலியத்திலே பார்க்கின்றோம், எவ்வாறெல்லாம் ஆண்டவர் பலரை உயர்த்தி இருக்கின்றார் என்று. அப்படி இருக்கக்கூடிய நேரத்திலே இல்லாமையில் இருக்கின்ற பொழுது கடவுள் நமக்கு அந்த இயலாமையை போக்கி நம்மை நிறைவளிக்கக்கூடியவராக இருக்கின்றார். அந்த வகையிலே நம் வாழ்வினுடைய அடிப்படையில் கடவுள் நம்மை அழைத்திருக்கின்றார். அந்த அழைப்பு என்று சொல்லுகின்ற பொழுது நம் ஒவ்வொருவருக்கும் கடவுளால் கொடுக்கப்பட்டது. அதை நாம் ஏற்றுக்கொண்டு வாழ்கின்ற பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் அந்த ஆண்டவரை துதித்து போற்ற வேண்டும். நம்முடைய வாழ்விற்காக, நம்முடைய இந்த வாழ்க்கையில் கடவுள் செய்கின்ற ஒவ்வொரு நிகழ்வுக்காகவும், அது நன்றாகவும் இருக்கலாம் அல்லது பல்வேறு நிலைகளிலே துன்பங்களாக இருந்தாலும் கூட ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகின்ற பொழுது நம்முடைய நிலையிலிருந்து அவர் மாறுபட்ட நிலையை தருகின்றார். நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சில அனுபவங்களிலிருந்து நமக்கு ஒரு முதிர்ச்சியை கொடுக்கக்கூடியவராக இருக்கின்றார். எனவே அவரது அன்பை, கருணையை அறிவிப்பதுதான் நம்முடைய கடமை என்பதை இங்கு திருப்பாடல் ஆசிரியர் குறிப்பிட்டு காட்டுகின்றார். அப்படி என்றால் ஆண்டவருடைய கருணையை நம்முடைய வாயார எடுத்துரைப்பது அல்லது நம்முடைய செயல்கள் வழி அதனை வெளிக்கொணர்வது, இப்படிப்பட்ட நிகழ்வுகளை எல்லாம் நாம் கொண்டவர்களாக இருக்க வேண்டும். அடுத்ததாக பார்க்கின்ற பொழுது இறைவன் மேலானவராக இருக்கின்றார். ஒப்பிட முடியாத அந்த ஒரு நிலையில் கடவுள் இருக்கின்றார். அவர் தூரத்தில் இருப்பவர் அல்ல, மாறாக நாம் அருகில் இருக்கக்கூடியவராக இருக்கின்றார். அப்ப எப்பொழுதெல்லாம் நாம் தாழ்ந்து பணிந்து அவரை நாம் ஏற்றுக்கொள்கின்றோமோ அல்லது இந்த சமுதாயத்தில் புறக்கணிக்கப்பட்ட மக்களோடு இணைந்து நாம் செயல்படுகின்றோமோ, அவர்களுக்காக அந்த கருணை கண்ணை நாம் திருப்பக்கூடியவர்களாக இருக்கின்றோமோ, அப்பொழுதெல்லாம் கடவுளது இரக்கம் நம்மிலே அதிகமாக காணப்படுகின்றது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதே போல கடவுள் நமக்கு பல்வேறு நிலைகளிலே அருளையும் இரக்கத்தையும் ஆசிரையும் கொடுக்கக்கூடியவராக இருக்கின்றார். இந்த அருள், இரக்கம், ஆசீர் என்று சொல்லுகின்ற பொழுது அவர் நம்மீது வைத்திருக்கக்கூடிய அந்த அளவு கடந்த அன்பு, அதுதான் நமக்கு முக்கியம். அப்படி இருக்கின்ற பொழுது நான் என்ன எதிர்பார்க்கின்றேன்? கடவுள் என்னை அன்பு செய்ய வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கின்றேன் என்றால், நான் மற்றவர்களை, குறிப்பாக இந்த சமுதாயத்திலே யார் யாருக்கெல்லாம் அன்பு அல்லது ஒரு சில தேவைகள் காணப்படுகின்றது, ஏற்படுகின்றது என்றால் அதை நான் ஏற்றுக்கொண்டவனாக செயல்படுகின்றேனா என்பதை நாம் சற்று உணர்ந்து பார்க்க வேண்டும். அப்படி என்றால் கடவுள் ஏழைகளை உயர்த்துகின்றார் என்று பார்க்கின்ற பொழுது நாம் பொருளாதார ரீதியிலே காணப்படுகின்ற அந்த ஏழைகளை மட்டுமல்ல, உள்ளத்தளவிலே ஏக்கத்தோடு ஏழைகளாக இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் கடவுள் கண்ணோக்குகின்றார். இயலாமையில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் கண்ணோக்கக்கூடியவராக இருக்கின்றார். எனவே அவர் நம்முடைய வாழ்விற்கு ஒரு அழைப்பை கொடுக்கின்றார். எப்படிப்பட்ட அழைப்பு என்று பார்க்கின்ற பொழுது, ஆண்டவரை நாம் புகழக்கூடியவர்களாக, போற்றக்கூடியவர்களாக, அவரது இரக்கத்தை எடுத்துரைக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதே போல பிறர் மட்டிலே நாம் அக்கறை கொண்டவர்களாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் புறக்கணிக்கப்பட்டவர்களுக்கு ஒரு ஆறுதல் கொடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காக இறைவன் அழைக்கின்றார் என்பதை இந்த திருப்பாடல் ஆசிரியர் மிக அழகாக எடுத்து கூறுகின்றார். எனவே அன்பிற்குரிய சகோதரனே, சகோதரி, இந்த நாளை சிந்தித்து பார்க்கின்ற பொழுது நம்முடைய மனநிலைகள் எப்படிப்பட்டதாக இருக்கின்றது என்பதை சிந்தித்து பார்ப்போம். ஒரு கணம் நம்மையே நாம் ஆண்டவரிடத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். இரக்கமுள்ள எங்கள் நல்ல தந்தையே, இதோ இந்த காலை நேரத்திற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாளை நீர் எங்களுக்கு தந்ததற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்ற பொழுது, ஆண்டவரே, நீதாமே எங்களை தொடர்ந்து வழி நடத்தும், தாராள நல்ல குணத்தை எங்களுக்கு தாரும். பிறர் மட்டில் அக்கறையுடையவர்களாக நீர் எவ்வாறு பல்வேறு மக்களுக்கு நன்மைகள் செய்தீரோ அதுபோல எங்கள் வாழ்க்கையில் நாங்களும் கூட உம்மை பிரதிபலித்து நன்மை செய்யக்கூடிய மக்களாக வாழ்வதற்கு தேவையான ஆற்றலை தர வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். எனவே இந்த நாளிலே இறைவா எங்களை ஆசீர்வதியும், எங்களை தொடர்ந்து வழி நடத்தும். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் ஒரு இனிமையான நாளாக அமையட்டும். வாழ்த்துக்கள்.